வாடகை வணிக கட்டடங்களுக்கு விதிக்கப்பட்ட 18 விழுக்காடு சரக்கு மற்றும் சேவை வரியை கண்டித்து தமிழகம் முழுவதும் வணிகர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வணிகர்கள் பங்கேற்றனர். கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலும் திரளான வணிகர்கள் கலந்து கொண்டு வாடகை வணிக கட்டடங்களுக்கு 18 விழுக்காடு சரக்கு மற்றும் சேவை வரி விதித்த நடுவண் அரசையும் சொத்து வரி, மின் கட்டணத்தை உயர்த்திய மாநில அரசுக்கும் கண்டனம் தெரிவித்தனர்.
ஆன்லைன் வணிகத்தால், இ-காமர்ஸ் வணிகத்தால் சில்லறை வணிகம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல லட்சக்கணக்கான வணிகர்கள் குடும்பங்கள், பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வணிகர் தொழிலாளர்களுடைய குடும்பங்கள் பாதிக்கின்றன. எனவே தயவு செய்து இந்த மாநில மத்திய அரசுகளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சில்லறை வணிகத்தை அழிந்துவிட்டால் இந்த நாடே சீரழிந்துவிடும். எனவே வணிகர்களை வதைக்காதீர்கள், வரிகளை திரும்ப பெறுங்கள், புதிய வரிகளை போடாதீர்கள் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுக்கோட்டையில் கொட்டும் மழையில் குடைபிடித்தபடி போராட்டம் நடத்திய வணிகர்கள் ஜிஎஸ்டி வரியை நடுவண் அரசு திரும்பப் பெற வலியுறுத்தினர். திருச்சியில் BSNL அலுவலகம் முன்பு 1000க்கும் மேற்பட்ட வணிகர்கள் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோரிக்கைகளை முழங்கியவாறு அவர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வாடகைக்கு ஜிஎஸ்டி எங்களுக்கா? சலுகை எல்லாம் அவனுக்கா? சலுகை எல்லாம் அவனுக்கா? சாவு அடி எங்களுக்கா? சாவு அடி எங்களுக்கா? 5% 10% எனும் ஜிஎஸ்டி எளிமைப்படுத்து. வணிகம் காப்போம், வணிகம் காப்போம். வணிகர்களை வாட்டும் துயரில் இருந்து வணிகர்களை மீட்போம்.
மயிலாடுதுறையில் நடுவண் மாநில அரசுகளின் வரிகளை திரும்பப் பெறக் கோரி வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டிருந்ததால் சாலைகள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்பட்டன. இதனிடையே ஓசூரில் கடைகளுக்கான வரியை பல மடங்கு உயர்த்தி வசூல் வேட்டையில் ஈடுபடும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வணிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 7 ஆண்டுகளாக வசூலிக்கப்படாத குப்பை வரியை ஒரே தவணையில் கட்ட சொல்வதற்கு கண்டனம் தெரிவித்ததோடு கடைகளை மூடி முத்திரையிடும் நடவடிக்கைக்கும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.